அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.
இன்று நாம் தேவைகளையும் கடன்களையும் நிறைவேற்றும் ஒரு துவாவை காண்போம். நாம் நாடும் நாட்டங்கள் தேவைகளை பெற்றுக்கொள்ள பின்வரும் சிறப்பான அல்லாஹுவின் ஆயத்தை அதன் முறையை பின்பற்றி ஓதி வந்தால் பெற்றுக்கொள்ளலாம். முதலில் குளித்த பின் அல்லது ஒழு செய்த பின் 2 ரக்காய் நஃபில் தொழ வேண்டும். அதன் பின் இஸ்திஃபார் செய்ய வேண்டும். அதன் பின் சூரத்துல் ஃபாத்திஹா, சூரத்துல் இக்லாஸ், சூரத்துல் யாசின் ஓதி அதன் தவாபுகளை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எத்தி வைக்க வேண்டும். அதன் பின் சிறப்பும் மகிமையும் பொருந்திய அல்லாஹ்வின் அருள் பொழியும் வார்த்தையான இந்த ஆயத்தை 1153 விடுத்தம் ஓதினால் தமது அனைத்து தேவைகளும் நிறைவேறும், கவலைகள் அகன்றுவிடும், அநீதிக்காரர்களிடமிருந்து வெற்றி கிட்டும், கடன் நிறைவேறும், எவ்வித சந்தேகமும் இன்றி தேவைகளை பெற முடியும். மேலும் தூய்மையான எண்ணத்துடன் காலை மாலை நேரங்களிலும் இந்த ஆயத்தை ஓதி வரலாம். நூல் கசீனத்துல் அஸ்ரார். மேற்கண்ட அந்த ஆயத்தானது சூரா அன் நஜ்ம் 53 வசனம் 58 ஆகும். மேற்கண்ட அந்த வசனமானது லைஸ லஹா மின் தூனில்லாஹி காஷிஃபா. இந்த வசனத்தின் பொருளானது அதற்குரிய நேரத்தில் அல்லாஹ்வை தவிர அதை வெளியாக்குபவர் எவரும் இல்லை என்பதாகும். மேற்கண்ட இந்த வசனத்தின் பரக்கத்தினால் அல்லாஹ் நமது அனைத்து கடன்களையும் நிறைவேற்றி வைப்பான். மேலும் நமது அனைத்து நோக்கங்களும் தேவைகளும் நிறைவேற அருள்பாலிப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.